எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை, அதாவது நீங்கள் வந்து இங்கிலீஷில் சொல்லணும்னா நெகட்டிவ் வைப்ரேஷன், அதை வந்து பரிபூரணமாக உங்களினுடைய இல்லத்தை விட்டு விரட்டுவதற்கு உண்டான ஒரு எளிமையான ஒரு தாந்திரீகத்தை பற்றி இப்போ விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாக உங்களுடைய வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கிறதுக்கும் உங்களுடைய வீட்டில் இருக்கிற நபர்களினுடைய அவங்களோட உடலில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கிறதுக்கும் எக்கச்சக்கமான முறைகள் சொல்லப்படுது. அந்த எதிர்மறை சக்திகளை நீக்கிறதுக்கு உண்டான பல்வேறு முறைகளில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்த உப்பினை பயன்படுத்தி செய்யக்கூடிய முறையானது சொல்லப்படுது. நான் இதை அடிக்கடி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது கல்லுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயத்த உப்பு தாந்திரீகம் அப்படின்னு நம்ம சொல்றது. இந்த உப்பை பயன்படுத்தி செய்கிற இந்த ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு டைம் செஞ்சாவே போதும், வீடுகளில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ் வைப்ரேஷனும் நீங்கிடும். வீடுங்கிறத விட உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்கள் அல்லது வேற ஏதாவது வேலை செய்கிற இடங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்தை சுற்றி பரவி இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகள் யாவும் நீக்கம் பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. நெகட்டிவ் வைப்ரேஷன் என்ன பண்ணும்? நெகட்டிவ் வைப்ரேஷனை நீக்கிறதுங்கிறது அவசியமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவசியம். ஒவ்வொருவரின் வீடுகளிலும் ஒவ்வொருவரின் இல்லங்களிலும் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை நீக்கிறதுங்கிறது முக்கியமான ஒன்று. அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் என்ன பண்ணணும்னா, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனுடைய அந்த ஒரு சக்திகளை குறைத்து இது ஆட்சி செய்யும் போது, இது ஒரு ஆளுகை செய்யும் போது கண்டிப்பாக அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய அந்த ஒரு எண்ணங்களையும் கிரகடிக்கும். இவ்வாறு செய்யும்போது அந்த மனிதர்கள் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. செய்கிற செயல்களில் ஒரு ஈடுபாடாக செய்ய மாட்டாங்க, ரொம்ப தொய்வாக இருப்பாங்க. இதனால் அவங்களுடைய வாழ்க்கை சற்று இறக்கத்துக்கு போயிடும். சற்று இறக்கங்கிறத விட சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வாழ்க்கையிலேயே அடிபட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பாக இதெல்லாமே திருஷ்டியின் மூலமாகவும் எதிர்மறை ஆற்றல் மூலமாகவும் ஏற்படுது. சில பேர் ஒரு கடை மாதிரி வச்சுருப்பாங்க, நல்லா ஓடிக்கிட்டு இருக்கோம், திடீர்னு டல் ஆகிடும். யாரும் இதை வச்சுட்டாங்கம்பாங்க, திருஷ்டிம்பாங்க, கண்ணிடும்பாங்க, எதிர்மறை சக்திம்பாங்க. இதனால் என்னுடைய பிஸ்னஸே ரொம்ப லாஸில் போயிட்டுருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கும் வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான சூப்பரான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுடைய இல்லங்களிலும் ஸ்தாபனங்கள் தொழில் ஸ்தாபனங்களிலும் நிறைந்திருக்க இந்த உப்பினை பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மியின் அம்சமாக பார்க்கணும். இந்த கல்லுப்பு கிருமி நாசினியாகவும் எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த கல்லுப்பை ஒரு பக்கெட்டு தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை வச்சு உங்களுடைய தொழில் செய்கிற இடத்தையோ வீடையோ வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணிடுங்க. உப்பு தண்ணீரனால வீடை தொடையுங்க அல்லது தொழில் செய்கிற இடத்த தொடையுங்க. இதிலேயே பாதிக்கு பாதி நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கிடும். எதிர்மறை சக்திகள் பாதிக்கு பாதி நீங்கிவிடும். இது ஒரு அருமையான மெத்தட். ஸோ இதை நீங்கள் அவசியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உப்பு தண்ணீர் பரிகாரம் அப்படின்ட்டு இதை சொல்லுவாங்க. ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் தண்ணீரை ஊற்றிட்டு அதில் உப்பு கொட்டிட்டு கரைச்சிட்டு இந்த உப்பு தண்ணீர் சேர்க்கப்பட்ட ஊற்றுன அந்த கண்ணாடி டம்ளரை உங்களுடைய வீட்டின் அல்லது தொழில் செய்கிற இடத்துல நடுப்பகுதியில் வச்சிருங்க. நடுப்பகுதியில் வச்சிருங்க. இரவு முழுவதும் அந்த கண்ணாடி டம்ளர் அந்த வீட்டின் சென்டர்லேயே அப்படியே இருக்கணும். எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கணும். இப்படி இரவு முழுவதும் வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த உப்பு தண்ணீரை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சுத்தமான இடத்துல ஊற்றிருங்க. இந்த டிச்சு அசுத்தமான இடங்களை ஊற்றக்கூடாது. எப்பயுமே எந்த பரிகாரம் செஞ்சாலும் அந்த பரிகார வஸ்துக்களை சுத்தமான இடத்துல சேர்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு இப்படி செய்யறது இதெல்லாம் நெகட்டிவ் வைப்ரேஷனாக அந்த தண்ணீராகப்பட்டது இழுத்து வச்சிருக்கும். ஸோ இந்த தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பூச்செடிக்கு அடியில் மரத்துக்கு அடியில் அப்படி ஊற்றக்கூடாது. ஏன்னா பூச்செடி பட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வேற எங்கேயாவது நான் நீங்கள் நார்மலாக தரையில் ஊற்றுற மாதிரி இருந்தால் உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாவது ஒரு மண் குவியல் மாதிரி இருந்ததுன்னா அங்கே போயிட்டு நீங்கள் தாராளமாக ஊற்றுற மாதிரி இருந்தால் ஊற்றிக்கலாம்.
இது வந்து உப்பு தாந்திரீகம் அப்படின்னு சொல்கிறது. இதை நீங்கள் செஞ்சீங்கனாலும், வாரத்துக்கு ஒன் டைம் செஞ்சீங்கனாலும் சிறப்பான வழியிலே உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் நீங்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன் பெருகி கண்டிப்பாலும் உங்களுடைய இல்லத்தில் அல்லது உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களில் பணமழை பொழிவதை யாராலும் தடுக்கவே முடியாது. இது ஒன்று. அடுத்தது, இந்த உப்பை வச்சு நம்மளோட உடல்ல இருக்கிற அந்த நெகட்டிவையும் நீக்கலாம். நம்மளோட உடல்ல இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகளையும் இந்த உப்பினை வச்சு நீக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, வாரத்துக்கு ஒரு டைம் குளிக்கிற தண்ணியில ஒரு கை உப்பு, அதாவது கல்லுப்பு கலந்து, ஒரு கைப்பிடி கல்லுப்பை கலந்து அந்த தண்ணீரை உங்களுடைய மேலே ஊற்றிக்கிறது, அதாவது குளிக்கிறது அப்படிங்கிறது உடல்ல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனையும் அற்புதமாக நீக்க செய்யக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உடல்ல இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிப்பதற்கு இந்த ஒரு மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல பலன் உண்டு. அதே மாதிரி எனக்கு ஏதோ வச்சிருப்பாங்கன்னு பயமாக இருக்குங்க, ஏதாவது மருந்தோ இல்லை ஏதோ ஒன்று வச்சிருக்கிறாங்க, உடலில் இருக்குதுங்க, ரொம்ப சோர்மை சோர்ப்பையாக இருக்குதுங்க அப்படின்னா ஒரு சின்ன பக்கெட்டில் தண்ணீரை விட்டுட்டு அதில் கல்லுப்பை போட்டுட்டு நீங்கள் அழகாக ஒரு சேரில் உட்காந்துட்டு உங்களுடைய காலை, உங்களுடைய பாதங்களை பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணியில் விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு பிறகு அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் ஓரமாக ஊற்றிடுங்க. இதுவும் உடலில் ஏதாவது மருந்துகள் வைப்புகள் இது வைக்கப்பட்டால் அது நீக்கிறதுக்கான மெத்தடு தான். இந்த மெத்தடின் மூலமாக உங்களோட உடலில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் வைப்ரேஷனும் கால் மூலமாக உங்களுக்கு அந்த தண்ணியை வந்து அடைவதற்கு வழிவகை செய்யும். ஸோ இதில் நிறைய மெத்தடு, கல்லுப்பை வச்சு பயன்படுத்துகிற மெத்தடை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.